நமது இசை விஞ்ஞானி இசை ஞானி இளையராஜா அவர்களுக்கு இனிய இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா?
தேனி மாவட்டம் பண்ணைபுரத்தில் ராமசாமி ஐயாவுக்கும் சின்னத்தாய் அம்மாளுக்கும் பிறந்த ராசையா, அடட, அவர்தான் நம்ம இசை ஞானி இளையராஜா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். எத்தனையோ மதிப்புமிக்க ரத்தினங்களை இசைஞானி போகிற போக்கில் நமக்கு விதைத்திருக்கிறார். இவர் இசை மட்டும் தெரிந்த வெறும் ஞானி அல்ல, இசை ரசிகர்களின் மன மெல்டிங் பாயிண்டும் தெரிந்த ஓர் இசை முகம். ஒருதலை காதல், விரகதாபம், உற்சாகம், நெருக்கம், அந்நியோன்யம், தெய்வீகம், இப்படி எல்லாவித உணர்வுகளையும் அவர் இசையில் அவர் பாடிய பாடல்களை கேட்டுக்கொண்டே இருக்கலாம். அந்த உணர்வினை கேட்டால் கேட்டவர்களுக்கு நன்றாகவே புரியும். ஊரோரமா ஆத்துப்பக்கம் தென்னந்தோப்பு, தோப்போரமா இந்த பக்கம் குருவிக்கூடு. ஆண் குருவிதான் இரையைத் தேடி போயிருந்தது, பெண் குருவிதான் கூட்டுக்குள்ளே காத்திருந்தது. வீட்டை தேடி ஆண் குருவிதான் வந்து சேர்ந்தது, கூட்டுக்குள்ளே குருவி இரண்டும் ஒன்னா சேர்ந்தது. இதய கோவிலில் இடம்பெற்றிருந்த இந்த பாடல் துள்ளல் இசை கானம். நம்மை அறியாமல் தாளமிட வைக்கும் தனித்தன்மை கொண்ட ஒரு கிராமிய பாடல்தான் இந்த பாடல். மேற்கத்திய இசைக்கோர்வை ராஜா சாரால் மட்டுமே சாத்தியப்படுகிறது.
ஊரோரமா ஆத்து பக்கம் தென்னந்தோப்பு, தோப்போரமா இந்த பக்கம் குருவிக்கூடு.
துள்ளி எழுந்தது பாட்டு சின்ன குயில் இசை கேட்டு, சொல்லிக் கொடுத்தது காற்று உறவோடுதான். ஒருதலை காதலை இதைவிட வேறு ஒரு பாடலில் சொல்லிவிட முடியுமா? இசைக்காகவே படைக்கப்பட்ட ஒரு மனித கடவுள் நமது இசைஞானி அவர்கள்.
துள்ளி எழுந்தது பாட்டு, சின்ன குயில் இசை
ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது, இனி எனக்காக அழ வேண்டாம், இங்கு கண்ணீரும் விட வேண்டாம், உன்னையே எண்ணியே வாழ்கிறேன். கீதாஞ்சலி என்ற படத்தில் இடம்பெற்றிருந்த இந்த பாடலை யாராவது பிடிக்கவில்லை என்று சொல்வார்களா? ராஜதேவனின் தாலாட்டு இது. ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் அன்பின் தாலாட்டு போல இந்த பாடலும் அதன் இசையும். அன்று முதல் இன்று வரை உன்னை எண்ணியே வாழ்கிறோம் இசை ஞானியே, வாழ்த்துக்கள்.
ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது.
இனி எனக்காக அழ வேண்டாம், இங்கு கண்ணீரும் விழ வேண்டாம். உன்னையே எண்ணியே வாழ்கிறேன்.
வாடை வாட்டுது ஒரு போர்வை கேட்குது, இது ராத்திரி நேரமடி. சக்களத்தி என்ற படத்தில் இடம்பெற்றிருந்த இந்த பாடல் ஒரு கணவனின் தவிப்பை தாபத்தை அழகாக உணர்த்தக்கூடிய ஒரு பாடல். இரவில் அமைதியாக இந்த பாடலை கேட்க மனம் அமைதியாய் நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கும் ராஜா சாரின் இசையில்.
வாட வாட்டுது ஒரு போர்வ கேக்குது, இது ராத்திரி நேடி.
தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நினப்புல. எத்தனை பிரச்சனைகள் நம்மை சூறாவளி போல் தாக்கினாலும் இந்த பாடலை கேட்க மனம் அமைதி நிலையை எட்டும். அடப்போப்பா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்னு ஜஸ்ட் லைக் that நம் வாழ்வை நம் வேலையை மகிழ்ச்சியாக பார்க்க வைக்கும் சர்வ வல்லமை பெற்ற பாடல்தான் இந்த பாடல்.
தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல.
காதல் ஓவியம் பாடும் காவியம், தேன் சிந்தும் பூஞ்சோலை நம் ராஜ்யம், என்றென்றும் ஆனந்தம் பேரின்பம். அலைகள் ஓய்வதில்லை போல நம் நெஞ்சுக்குள் ஞானி பாடிய பாடல்கள் என்று பொண்ணு சேல செண்பகப்பூ போல, இங்கே மாறாப்பு மயிலே நீ போ வேணா வீராப்பு. மலையூர் மம்பட்டியான் இந்த பாடலை பாடும்போது கல்லுக்குள் ஈரம் கசிவது நமக்கு நன்றாகவே தெரியும், நல்லாவே புரியும். நிலா அது வானத்து மேல. இந்த பாடலை பிடிக்கலைன்னு சொல்றவங்க யாராவது இருப்பாங்களா? பட்டி தொட்டியெங்கும் பட்டையை கிளப்பிய பாடல் இந்த பாடல்.
சின்ன பொண்ணு சேல செண்பகப்பூ போல.
சின்னக்கண்ணன் அழைக்கிறான். கவிக்குயிலில் அவர் பாடிய பாடலை கேட்டு குயில்களெல்லாம் மெய்மறந்து நின்றனவாம். கண்ணை மூடிய நிலையில் இந்த பாடலை கேட்டு பாருங்கள். நம்முடைய ஆத்மா வெளியில் சென்று உள்ளே வரும்.
சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான்.
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன் என் ராசாத்திக்காக. உயிரை தீண்டக்கூடிய சொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? அடி அம்மாடி ஒரு அலை வந்து அடிக்குது மனசுக்குள்ள சரிதானா? 80களில் காதலர்களின் ஃபேவரேட் பாதை சேது படத்தில் பாடியிருப்பது நாம் நம்மையே கேள்வி கேட்க வல்லது இந்த பாடல். கல்லையும் வெகுவாக கரைத்து செல்லக்கூடிய இசையில் அமைந்த பாடல் இந்த பாடல். இசை ஞானியின் பாடல். தேடும் செவ்வந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது, பூவோ இது வாசம் போவோம் இனி காதல் தேசம். தர்ம பத்தினி படத்தில் இடம்பெற்ற என்ன கேட்பேன் தெய்வமே இன்று என் ஜீவன் தேகிதே என் மனம் ஏனோ சாகிதே. அறுவடை நாளில் வந்த இந்த பாடலின் ஆரம்பத்தில் வரும் இசை விஞ்ஞானியின் ஆளாது. உங்கள் குரலை உணரத்தான் முடியுமே தவிர விவரிக்க வார்த்தைகளே இல்லை. வாழ்த்துக்கள் ராஜா சார். இவ்வளவு பாடல்களை சொல்லிவிட்டு ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ இந்த பாடலை சொல்லாமல் விட்டுவிட முடியுமா? ஒரு மான் மழுவும் சிறுகூன் பிறையும் சடைவார் குழலும் விடைவாகனமும் கொண்ட நாயகனின் குரில் தேகத்திலே நின்ற நாயகியே இடபாகத்திலே. மனதை மயக்கக்கூடிய தேனிசை, தெய்வீகம் கமலக்கூடிய பாடல், கர்நாடக இசையில் பட்டையை கிளப்பிய பாடல் இளையராஜா பாடல். 1000 ஆண்டுகள் கடந்தாலும் இசை ஞானியின் இந்த இசையை எங்கோ ஓர் இடத்தில் யாரோ ஒருவன் ஏதோ ஒரு வாத்தியத்திலே வாசித்துக் கொண்டுதான் இருப்பான். அதை கேட்டு மானுட மட்டுமல்ல, மரமும் செடியும் கூட மயங்கிக் கொண்டுதான் இருக்கும். கடவுள் இசையை இளையராஜா உருவத்திலே படைத்திருக்கிறார். இதயத்திற்கு நெருக்கமான இசையை தரும் நீங்கள் இன்னும் 100 வருடங்கள் வாழ வேண்டும். வாழ்த்துக்கள் ராஜா சார்.